இது எந்த இடம் அப்பா?
இதுக்கு பேர் Bank, அதாவது வங்கி. ராஜு, நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை நாம இந்த பேங்க்ல போட்டு வைக்கலாம். தேவைப்படும் போது இந்த பேங்க்ல இருந்து எடுக்கவும் முடியும். நம்ம பணத்தை பேங்க்ல பத்திரமா வச்சுப்பாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு போட்டு வச்சிருக்கிற பணத்தை விட அதிகமா நமக்கு தருவாங்க. அதுக்கு பேர் இன்ட்ரெஸ்ட், அதாவது வட்டி. உன்னோட பார்ட்டிக்காக நான் இப்ப கொஞ்சம் பணம் பேங்க்ல இருந்து எடுக்க போறேன். இந்த இடத்துக்கு பேர் தான் கேஷ் கவுண்டர் ராஜு. நாம பணம் போடணும்னாலோ இல்ல பணம் எடுக்கணும்னாலோ இந்த கவுண்டருக்கு தான் வரணும். இப்ப நான் என்னோட சேலரி செக்கை இங்க போட போறேன். பாஸ்புக்கையும் அப்டேட் பண்ண போறேன்.
பாஸ்புக்னா என்னப்பா? நம்ம பாஸா ஃபெயிலான்னு சொல்ற ரிப்போர்ட் கார்டா அது?
இல்ல ராஜு, ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் வங்கியில ஒரு அக்கவுண்ட் இருக்கும். ஒவ்வொருத்தரும் எவ்வளவு பணத்தை அவங்க அக்கவுண்ட்ல போடுறாங்க, எவ்வளவு எடுக்கிறாங்கன்னு அதுல தெரியும். ஒவ்வொரு வாடிக்கையாளரும் எவ்வளவு பணத்தை அக்கவுண்ட்ல மிச்சம் வச்சிருக்காங்கன்னு அதுல தெரியும். வங்கி ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் கொடுத்திருக்கிற அந்த பாஸ்புக்ல இந்த டீடைல்ஸ்லாம் பிரிண்ட் பண்ணியோ இல்ல எழுதியோ இருக்கும்.
ஓ, அப்படியா? நீங்க சேலரி செக்க பத்தி என்னவோ சொன்னீங்களே, அது என்ன? அப்படின்னா உங்க சேலரியை செக் பண்ணணும்னு அர்த்தமா?
நாம யாருக்காவது பணம் கொடுக்கணும்னா அவங்களுக்கு Bank அக்கவுண்ட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு செக், அதாவது காசோலை கொடுக்கலாம். என்னோட ஆபீஸ்ல இருந்து இந்த மாதிரி செக்கை தான் சேலரியா தராங்க. இத பேங்க்ல என்னோட அக்கவுண்ட்ல போடும்போது என்னோட அக்கவுண்ட்டுக்கு அவங்க அக்கவுண்ட்ல இருந்து பணம் டிரான்ஸ்ஃபர் ஆகுது. எனக்கு தேவைப்படும் போது நான் அந்த பணத்தை வித்ட்ரா பண்ணலாம்.
ஓ, அப்ப வங்கியில நிறைய வேலைகள் நடந்துகிட்டே இருக்கும் இல்லையா? ரொம்ப கஷ்டமான வேலையா இருக்கும்ல?
ஆமா ராஜு, நீ ரொம்ப சரியா சொன்ன. இப்பெல்லாம் நிறைய வங்கிகள்ல அவங்களோட தினசரி வேலைகளை சீக்கிரமா முடிக்கிறதுக்காக இந்த மாதிரி கம்ப்யூட்டர்ஸை தான் பயன்படுத்துறாங்க.
இது என்னப்பா?
இதுக்கு பேர் ஏடிஎம், அதாவது ஆட்டோமேட்டிக் டெல்லர் மிஷின், தானியங்கி பணம் வழங்கும் இயந்திரம். இந்த ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணி நம்ம அக்கவுண்ட்ல இருந்து எந்த நேரத்துல வேணாலும் பணம் எடுக்கலாம், பேலன்ஸை செக் பண்ணலாம். வங்கி மூடி இருந்தாலும் இதை செய்ய முடியும். ஏடிஎம் இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கக்கூடியது. அதாவது எப்ப வேணும்னாலும் இது ஒர்க் பண்ணும்.
இப்பொழுது வங்கியில என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போம். இது பணம். பணத்தை நாம பல விதத்திலையும் பயன்படுத்துறோம். உதாரணமா கடைகள்ல பொருட்கள் வாங்குறதுக்கும், ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டுறதுக்கும், இந்த மாதிரி. பண விஷயத்துல நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இது செக், அதாவது காசோலை. யாருக்காவது பணம் கொடுக்கணும்னாலும் அக்கவுண்ட்ல இருந்து பணம் எடுக்கிறதுக்காகவும் நாம பயன்படுத்துறோம். இதோட பேரு டெபாசிட் ஸ்லிப், அதாவது பணம் செலுத்தும் படிவம். பணம் செலுத்துறதுக்காக நாம இந்த டெபாசிட் ஸ்லிப்பை பயன்படுத்துறோம். யாராவது காசோலையோ அல்லது பணமோ தந்தா அதை நம்ம கணக்குல செலுத்துறதுக்கு இது பயன்படுது.
இந்த பணம் செலுத்தும் படிவத்தை நாம பூர்த்தி செய்யும் போது வாடிக்கையாளரோட பேரு, வங்கி கணக்கு எண், செலுத்த போற பணம், காசோலையா செலுத்தினா அதோடைய எண், அல்லது பணமா செலுத்தினா எவ்வளவு பணத்தாள்கள், எவ்வளவு நாணயங்கள், அப்புறம் செலுத்துற தேதி எல்லாத்தையும் நாம தவறாம குறிக்கணும். இதோட பேரு வித்ட்ராயல் ஸ்லிப், அதாவது பணம் எடுக்கும் படிவம். நம்முடைய வங்கி கணக்குல இருந்து நாம பணம் எடுக்கிறதுக்காக நாம இதை பயன்படுத்துறோம். நம்முடைய வங்கி கணக்கு எண், அன்றைய தேதி, எடுக்க போற தொகை எல்லாத்தையும் இதுல எழுதி நாம கையொப்பமும் இடணும். இது பாஸ்புக், அதாவது கைசாத்து புத்தகம். நம்ம வங்கி கணக்கோட எல்லா விவரங்களையும் இந்த பாஸ்புக்கை பார்த்தா நாம தெரிஞ்சுக்க முடியும். அதாவது நம்ம கணக்குல செலுத்தப்பட்ட தொகை, அதிலிருந்து எடுக்கப்பட்ட தொகை, இதெல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம கணக்குல மீதி தொகை எவ்வளவு இருக்கு அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்க முடியும். நாம நம்ம பாஸ்புக்கை அடிக்கடி அப்டேட் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இது டிமாண்ட் டிராஃப்ட் அல்லது டிடி, அதாவது வரைவு காசோலை. சில நேரங்கள்ல யாருக்காவது நாம பணம் கொடுக்கணும்னா காசோலைக்கு பதிலா இந்த டிடியை பயன்படுத்தலாம். இதுவும் காசோலை மாதிரி தான். ஆனா கொடுக்க வேண்டிய தொகையை முதல்லயே நாம வங்கியில கட்டிட்டு அந்த தொகைக்கு வங்கி தர்ற வரைவு காசோலைய நாம அவங்களுக்கு கொடுக்கிறோம். இதுதான் டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னு சொல்றோம். இதுதான் ஏடிஎம், ஆட்டோமேட்டிக் டெல்லர் மிஷின், அதாவது தானியங்கி பணம் வழங்கும் இயந்திரம். நம்ம கணக்குல இருந்து பணம் எடுக்கிறதுக்கும் வங்கிக்கு போகாமலேயே நம்ம கணக்குல எவ்வளவு பணம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த ஏடிஎம் உதவியா இருக்கும். அதாவது ஏடிஎம்லேயே இந்த வேலைகள் எல்லாத்தையும் நாம செய்ய முடியும். இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த ஏடிஎம் இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். ஏடிஎம் கார்டு, அதாவது இந்த ஏடிஎம்ல நாம பணம் எடுக்கிறதுக்காக உபயோகிக்கப்படுற அட்டை. பணம் எடுக்கிறதுக்கு ஏடிஎம் நாம பயன்படுத்தணும்னா முதல்ல ஏடிஎம்ல ஏடிஎம் கார்டை போடணும். அதுக்கப்புறம் வங்கி நமக்கு தந்திருக்கிற பின், அதாவது பர்சனல் ஐடென்டிஃபிகேஷன் நம்பரை அழுத்தணும். அப்பத்தான் வங்கி கணக்குகளை நாம இதன் மூலமா பார்க்க முடியும். அதாவது ஏடிஎம்முக்கு நாம யார் அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்காகவும் மத்தவங்க நம்ம கணக்கை தவறா பயன்படுத்தாம இருக்கிறதுக்காகவும் தான் இந்த பின்னை நாம பயன்படுத்துறோம்.